ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாவது பகுதி. நாம் பெரியாழ்வார் அருளிய திருப்பல்லாண்டு, பெரியாழ்வார் திருமொழி, ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை, அதற்கு பின் திருமங்கை ஆழ்வாரின் பெரிய திருமொழி ஆகிய திவ்ய பிரபந்தங்களை அனுபவித்து நிறைவு செய்துவிட்டு இனி அடுத்தபடியாக தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளியிருக்கக்கூடிய இரண்டு பிரபந்தங்கள், திருப்பள்ளியெழுச்சி, திருமாலை. திருமாலை தான் அவருடைய முதல் பிரபந்தம், திருப்பள்ளியெழுச்சி அவருடைய இரண்டாவது பிரபந்தம். அந்த இரண்டு பிரபந்தங்களையும் அனுபவிக்க இருக்கிறோம். அதிலே முதல் முதலாவதாக நாம் எடுத்துக்கொள்ள இருப்பது திருப்பள்ளியெழுச்சி. அதற்கு முன்பாக தொண்டரடிப்பொடியாழ்வார் அவருடைய ஒரு வரலாறு, சிறு வரலாறு நாம் காணலாம். பிரபவ ஆண்டு மார்கழி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் கிருஷ்ணபட்சம் சதுர்த்தசி திதி செவ்வாய்க்கிழமையிலே சோழ நாட்டு திருப்பதியான புள்ளம்பூதங்குடிக்கு அருகிலுள்ள மண்டங்குடி என்னும் ஊரில் எம்பெருமானுடைய வனமாலையின் அம்சமாக பிராமண சோழியர் குலத்தில் அவதரித்தவர் தொண்டரடிப்பொடியாழ்வார். தொண்டரடிப்பொடி தோன்றிய தொல்நகரம் திருமண்டங்குடி. அவர் தோன்றிய தொல்குலம் பூர்வசிக ஸ்ரீ வைஷ்ணவ அந்தணர் குலம். திருநட்சத்திரம் மார்கழியில் கேட்டை. மாதங்களில் நான் மார்கழியாயிருக்கிறேன், மாசானாம் மார்க சீர் சோகம் என்று கீதாச்சாரியான கீதார்ச்சன் கீதாச்சாரியனான கிருஷ்ணனும் நீளாதுங்க ஸ்தனகரி தடி சுப்தம் தோத்திய கிருஷ்ணம் என்கின்றபடி மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்று பாடி அவனை எழுப்பின ஆண்டாள் நாச்சியார் உகந்த உயர்வும், திருவத்தியன உற்சவம் தொடங்குகிற காலமாகிற கௌரவமும், தேவர்கள் தினத்திற்கு பிரம்ம முகூர்த்தமாகிற மகிமையும், அரங்கத்தம்மானை திருப்பள்ளி உணர்த்தும் மாதமாயிருக்கும் பெருமையுமாகிய நன்மைகளை உடையது இந்த மார்கழி மாதமே ஆகும். இந்த மாதம் இந்த ஆழ்வாரின் அவதாரத்திற்கும் நேர்ந்தது. மார்கழியில்தான் தொண்டரடிப்பொடியாழ்வார் அவதரித்திருக்கிறார். மார்கழியில் கேட்டை இந்த ஆழ்வார் அவதாரத்தாலும் ஆச்சாரியர்களில் பெரிய நம்பிகளின் பிறப்பினாலும் சிறந்த ஸ்ரீ வைஷ்ணவ நட்சத்திரமாய் விளங்குகிறது மார்கழியில் கேட்டை. மாதங்களில் சிரேஷ்டமானது சிறப்பானது மார்கழி, நட்சத்திரங்களில் சிறப்பானது ஜேஷ்டை கேட்டை. ஞான சிரேஷ்டர் இவ்வாழ்வார். மன்னிய சீர் மார்கழி கேட்டையில் தொல்புகழ் சேர் தொண்டர் அடிப்பொடி தோன்றியது தகுதியே எனலாம்.
திருமாலின் திருவடி சூடும் தகைமை நேராய் வேதாந்த விசாரம் பண்ணக்கூடியவர்கள் பொலிந்த பரம வைதிக வம்சத்தில் உதித்து சகல வேதார்த்த சாரங்களை உலகிற்கு உபகரித்த அந்தணர்களுள் முதன்மையானவரான விப்ரநாராயணரை மாமறையோன் என்றார் பெரிய ஜீயர் மணவாள மாமுனிகள். மிக்க வேதத்தின் உட்பொருள் என்று மதுரகவிகள் அருளி செய்த ததீய தாஸ்யமே, அடியார்க்கு அடிமைத்தனமே, எம்பெருமான் பகவானுக்கு அடியாருக்கு அடிமைத்தனமே இவருக்கு நிரூபகமும் தாரகமும் திருநாமமும் ஆயிற்று. என் செய்வான் தோன்றினேனே என்று தம்முடைய பிறப்பை பாழ் பிறப்பாக தம்மையே தாழ்த்தி பேசிக் கொண்டாலும் நைச்சிய அனுசந்தானம் என்பார்கள். தம்மையே தாழ்த்தி சொல்லிக் கொள்வதற்கு பெயர் நைச்சிய அனுசந்தானம். அப்படி நைச்சிய அனுசந்தானம் செய்த போதிலும் இவர் பிறப்பே பிறப்பு, மற்றவர்கள் பிறப்பு மறக்கும் பிறப்பு, மறக்க வேண்டிய பிறப்பு. பூமாலை சூட்டி பாமாலை பாடப் பிறந்தவர் இவர். பிறந்தபின் மறந்திலேன் என்கின்ற பெருமை இவருக்கு உண்டு. வாடாத மாலையாகிய வைஜெயந்தியாக இருந்த இவர் பூமாலை சூட்டியதோடல்லாமல் செந்தமிழில் பெய்யும் மறை தமிழ் மாலையை பாடி நித்திய கைங்கரிய நிரதராய் நிலை நின்ற புகழ் பெற்றார் தொண்டரடிப்பொடியாழ்வார். மற்றொன்றும் வேண்டா மனமே மதிளரங்கர் கற்றினம் மேய்த்த கடலினை கீழ் புற்ற திருமாலை பாடும் சீர் தொண்டர் அடிப்பொடி எம்பெருமானை எப்பொழுதும் பேசு என்றார் திருவரங்க பெருமாள் அரையர் தம் தனியனில். பெரிய பெருமாளையும் பெரிய கோவிலையும் மட்டும் பேணி மற்றுமோர் தெய்வமுண்டே என்று மற்ற எந்த ஒரு அர்ச்சாவதார எம்பெருமானாய் எம்பெருமானையும் பாடாத பதிவிரதா தர்மம் இவர் ஒருவருக்கே உண்டு. திருவரங்கச் செல்வனுக்கு பதின்மர் பாடும் பெருமாள் என்னும் பெருமையை அளித்த இவ்வாழ்வாரது இதய கமலம் அரங்கனைக் கண்டு மலர்ந்து உள்ளம் உருகி உவப்புடன் இனிய தமிழில் இயற்கை அழகுடன் தேனொழுகும் பாசுரங்களை பொழிந்தது. இவரது தந்தையார் இவருக்கு விப்ரநாராயணர் என திருநாமமிட்டு வளர்த்து எல்லா கல்விகளையும் கற்பித்தார். திருவரங்கம் சென்று அந்த பெருமானால் வசீகரிக்கப்பட்டு ஒரு அழகிய திருநந்தவனம் அமைத்து பெருமாளுக்கு துளவத் தொண்டு செய்து வந்தார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் முதலாயிரத்தில் திருமாலை நாற்பத்தைந்து பாசுரங்களும் திருப்பள்ளியெழுச்சி பத்து பாசுரங்களும் பாடியிருக்கிறார் தொண்டர் அடிப்பொடியாழ்வார்.
மிகவும் உருக்கமான நேரடியான எளிய தமிழில் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் பாசுரங்கள் தொண்டரடிப்பொடியாள் பொடியாழ்வாருடையவை. இவர் பாடிய தலங்களில் இந்த உலகில் உள்ளவை திருவேங்கடமும் திருவரங்கமும் மட்டும்தான். மற்ற தலம் பரமபதம். தொண்டரடிப்பொடி என்னும் ஒரு வகையான என்பது ஒரு வகையான புனைப்பெயர். தொண்டர்களுக்கெல்லாம் அடிப்பொடி. வைணவ மரபில் பகவானின் அடியார்களின் திருவடிகளின் தூசு கூட புனிதமானது என்ற நம்பிக்கையின் அதீத வடிவமாக தொண்டர் அடிப்பொடி என்று தம் பெயரை வைத்து கொண்டார். தொண்டரடிப்பொடியாழ்வாரின் வாழ்க்கை பற்றிய சுவாரஸ்யமான ஐதீகம் ஒன்று உண்டு. அதிலே தேவதேவி என்கின்ற அழகிய தேவதாசி பெண் தன் தமக்கையிடம் விப்ரநாராயணரை காட்டி, இந்த பிராமணனை வசீகரிக்கிறேன் பார் என்று சூளுரைத்து நந்தவனத்தில் மலர் கொய்ய அவருக்கு உதவ விரும்புவதாக நைச்சியமாக பேசி அவர் வாழ்வில் நுழைகிறாள். ஓர் இரவு மழை பெய்ய மழையில் நனைந்தவளுக்கு ஆடைகள் கொடுக்கும் போது தன்னையே இழக்கிறார் விப்ரநாராயணர். மாலை கட்டும் வேலையை அறவே மறந்து போகிறார். தேவதேவி தன் சபதம் நிறைவேறிவிட தாசி தொழிலுக்கு திரும்புகிறாள். ஆழ்வாரால் தேவதேவியை மறக்க முடியவில்லை. அவளுக்கு கொடுக்க பொருள் இல்லாமல் தவிக்கிறார். பகவான் தன் பக்தன் தடுமாறுவதை உணர்ந்து தன் பஞ்ச பாத்திரங்களில் ஒரு தங்க பாத்திரத்தை வேலைக்காரன் போலே சென்று தேவதேவியின் தாயிடம் கொடுக்க, பின் திருட்டு கண்டுபிடிக்கப்பட்டு சோழனால் விசாரிக்கப்பட்டு பகவான் அரசன் கனவில் தோன்றி நிலைமையை விளக்க ஆழ்வார் திருந்துகிறார். மிக சுவாரஸ்யமான இரண்டு மூன்று திரைப்படமாக எடுக்கப்பட்ட இந்த கதைக்கு ஆதாரம் எதுவும் இல்லை. ஆழ்வார் தம் பாடல்கள் ஒன்றில் மாதரார் கயல்கண் உண்ணும் வலைப்பட்டு அழுந்துவேனை போதரே என்று சொல்லி புந்தியுள் புகுந்து தன்பால் ஆதரம் பெருக வைத்த அழகன் என்று திருமாலை பதினெட்டா பதினாறாவது பாசுரத்திலே சொல்வார். அப்படி பெண்களின் அழகிய கண்கள் வீசும் வலையில் சிக்கி அழுந்துகிறவனை போகாதே என்று சொல்லி என் புத்தியில் புகுந்து தன்பால் ஆதரவு பெருக வைத்த அழகான திருமால் அழகன் என்பது போன்ற வரிகளின் ஆதாரத்தில் ஆதாரத்தில் பிறந்த கற்பனைதான் என்றுதான் இந்த கதையை சொல்ல தோன்றுகிறது. தொண்டரடிப்பொடியாழ்வாரின் கரும்பமர் சோலை சூழ்ந்த அரங்கமா கோயில் கொண்ட கரும்பினை கண்டு கொண்டு என் கண்ணினை கழிக்குமாறே. கரும்பமர் சோலை சூழ்ந்த அரங்கமா கோயில் கொண்ட கரும்பினை கண்டு கொண்டு என் கண்ணினை கழிக்குமாறே என்கின்ற வரிகளை திருமங்கையாழ்வார் தன் திருக்குறுந்தாண்டகம் பதிமூன்றாவது பாடலில் அப்படியே எடுத்து ஆண்டிருக்கிறார்.
இதனால் இவர் திருமங்கை மன்னனுக்கு சமகாலத்தவர் அல்லது சற்று மூத்தவர் என்று எண்ணத் தோன்றுகிறது. இருவரும் சந்தித்ததாக குறிப்புகள் ஏதும் இல்லை, வரலாற்றில் இல்லை. ஆனால் அரங்கனுக்கு திருமங்கை ஆழ்வார் மதில் கட்டும் போது தொண்டரடிப்பொடி ஆழ்வாரின் நந்தவனம் குறுக்கே இருந்ததாகவும் அதற்காக அந்த மதிலை ஒதுக்கி கட்டியதாகவும் ஓர் ஐதீகம் காணப்படுகிறது. அத்துடன் தொண்டரடிப்பொடியாழ்வார் தாம் பூக்கொய்யும் ஆயுதத்திற்கு அருள்மாரி என்னும் திருமங்கையாழ்வாரின் திருநாமத்தை இட்டார் என்றும் ஐதீகம் வழங்குகிறது. அதனால் இவர்கள் இருவரும் சமகாலத்தவர் என்றே எடுத்துக்கொள்ளலாம். அதோடு அன்பர் தாழ்தூளி, நற்பாணன், நற்கலியன் என்று மாமுனிகள், மணவாள மாமுனிகள் இவர்கள் தோற்றத்தின் அடைவை உபதேசரத்தின மாலையில் அருளி செய்வதால் மூவரும் ஒரே காலத்தில் இருந்தவர்கள் அற்றது சட் அல்லது சற்று முன்பின் இருந்தவர்கள் என்றும் விளங்குகிறது. இவர் பரமபதித்ததுவும் திருவரங்கத்திலேயே ஆகும். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் ஏனைய ஆழ்வார்களைப் போல் இல்லாமல் திருவரங்கநாதனிடமே பக்தி பூண்டு நாற்பத்தைந்து பாடல்களை கொண்ட திருமாலை என்னும் பிரபந்தத்தையும் ஈரைந்து பாடல்கள் கொண்ட அரங்கனை பள்ளி எழுப்புகிற திருப்பள்ளியெழுச்சி என்னும் பதிகத்தையும் அருளி செய்திருக்கிறார் என்று பார்த்தோம். திருவரங்கத்திறைவன் ஆழ்வாரிடம் மேற்கூறிய இரண்டு பிரபந்தங்களையும் மீண்டும் ஒருமுறை பண்ணில் பாடி இசைக்கும்படியாகச் சொன்னதாகவும் ஆழ்வாரும் அவ்வாறே பெரும் பூரிப்படைந்து பாடல்கள் பாடியதாகவும் பாடல்கள் முடிவடைந்தவுடன் அங்கிருந்த அன்பர்கள் கண்ணெதிராகவே ஆழ்வார் திருவரங்கனது திருத்தாள்களில் கோதை நாச்சியாரைப் போலவும் திருப்பாணநாதனைப் போலவும் சோதி உருவில் மறைந்தார் என்று வரலாற்றால் அறிகிறோம். திருமாலை அறியாதார் பெருமாளை அறியாதார் அல்லது திருமாலை அறியாதார் திருமாலை அறியாதார் என்ற தொடராலும் திருமாலை பிரபந்தத்தின் சிறப்பு விளங்குகிறது. பக்தி திறமும் ஞானமுமே சாதியை காட்டிலும் சிறந்தது என்பது இந்த ஆழ்வாரின் கொள்கையாக இருந்தது. இதனை பழுதிலா ஒழுகல் ஆற்று பல சது பேதிமார்கள் இழிகுலத்தவர்களேனும் எம் அடியார்களாகில் தொழுமின் நீர் கொடுமின் கொள்மின் என்று நின்னொடும் ஒக்க வழிபட அருளினாய் போல் மதில் திருவரங்கத்தானே என்று திருமாலையிலே அருளியிருக்கிறார் இவர். பழுதிலா ஒழுகலாற்று பல சது பேதிமார்கள் இழிகுலத்தவரேயாயினும் எம் அடியார்களாகில் அவர்களை தொழுங்கள், அவர்களுக்கு கொடுங்கள் கொள்ளுங்கள் என்றோடு நின்னோடும் ஒக்க வழிபட அருளினாய் போல் மதில் திருவரங்கத்தானே என்கிறார். அமரவோர் அங்கம் ஆறும் வேதமோர் நான்கும் போதி தமர்களில் தலைவராய சாதி அந்தணர்களிலும் நுமர்களை பழிப்பாராகில் நொடிப்பதோர் அளவில் ஆங்கே அவர்கள்தாம் புலையர் போலும் அரங்கமா நகருளானே என வரும் பாசுரங்களை கொண்டு அறியலாம். பஞ்சமுக்குறும்பாம் குழியை கடந்து சாதி சிறப்பினை காட்டிலும் ஞானச் சிறப்பினை மிக பெரியதாக மதித்த உயர்குலத்து திருமால் அடியார்களுள் இந்த ஆழ்வாரை காட்டிலும் சிறந்தவர்கள் வேறு யாரும் இல்லை. இவர் வடநூல் பயிற்சி மிக்கவர் என்பதை கத்திரபந்துவின் சத்திரபந்து என்பது இது தமிழிலே கத்திரபந்து என்று சொல்வார். கத்திரபந்துவின் கதையாலும் அது திருமாலை பாசுர நான்காவது பாசுரத்தில் வருகிறது. அதே போல திருமாலையின் பன்னிரெண்டாவது பாசுரத்தில் வரும் நமன் முட்கலன் உரையாடல்களாலும் நன்கு நாம் அறியலாம். வடநூல்கள் ஒன்றிலும் காணப்படாத ஒரு கதை ராமாயணத்திலே, பல ராமாயணங்கள் இந்தியாவிலே இருக்கின்றன, இதிலும் காணப்படாத ஒரு கதை அணில்கள் சேது அணை கட்டியதில் பங்கு பெற்ற கதை இவர் அருளிச் செயலில் காணப்படுகிறது. குரங்குகள் மலையை நூக்க குளித்துத்தாம் புரண்டிட்டோடி தரங்க நீர் அடைக்கலுற்ற சலமிலா அணிலும் போலேன். அந்த அணிலை போன்று கூட நான் இல்லை என்று உருக்கமாக தொண்டரடிப்பொடியாழ்வார் சொல்கிறார். குரங்குகள் மலைகளை கொண்டு வந்து அந்த சேது அணைக்காக, இலங்கைக்கு அணை கட்டுவதற்காக கொண்டு வந்து போட்டன. இவை என்ன செய்தது? அணில்கள் அந்த பாறைகள் போட போட இந்த அணில் தாம் குளித்து தண்ணீரில் போய் கடலிலே குளித்து முங்கிக் கொண்டு வெளியே வந்து புரண்டிட்டு ஓடி அந்த மணலிலே உருண்டு தன் மேல் ஒட்டி கொண்டிருந்த மணல் துள துகள்களை கொண்டு போய் அந்த பாறைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய இடைவெளி இருக்கிறது அல்லவா, தரங்க நீர் அடைக்கலுற்ற, அதை வந்து ஒரு சாந்து பூசுவது போல பூசிற்றாம் அந்த அணில்கள். அப்படி ஒரு சின்ன வேலை கூட செய்யாமல் இருக்கிறேன் நான், எந்த தொண்டும் நான் செய்யவில்லை என்று கூறுவதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல், இந்த கதை. இந்த கதை எங்குமே மற்ற எந்த வால்மீகியிலோ கம்பனிலோ எதிலுமே இல்லை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. பிரபந்தத்திலேயே மிக முறுக்கமான தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய இரண்டு பாடல்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம். சரணாகதி என்று சொல்லி எல்லா பாரத்தையும் பகவானிடத்தில் விட்டு அவனை மட்டும் தொழுவது வைணவ மரபு. அந்த சரணாகதி தத்துவத்தின் சாரம் போன்றவை திருமாலையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த இரண்டு பாடல்களும். ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை. பலரும் இந்த பாடல்களை கேட்டிருக்கிறோம். திருமால் பெருமை திரைப்படத்திலே அற்புதமாக இந்த பாடலுக்கு இசையமைத்து பாடியிருந்தார்கள். அதனாலே அது கொஞ்சம் பிரபலமாக இருக்கிறது. ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை. எனக்கு ஊர் இல்லை, எனக்கு நிலமில்லை, உறவென்று ஒருவரும் இல்லை. பாரில் நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி, காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன். ஆர் உளர் களைக்கண் அம்மா அரங்கமா நகருளான். எனக்கு யார் இருக்கிறார்கள் உன்னை தவிர, நீதான் காக்க வேண்டும் என்று சரணாகதி தத்துவத்தை விளக்கக்கூடிய ஒரு பாடல். மற்றும் ஒரு பாடல், மனத்திலோர் தூய்மை இல்லை, வாயிலோர் இன்சொல் இல்லை, சினத்தினால் செற்றம் நோக்கி தீ விழி விழியன் தீ விழி விழிவன் வாழா புனத்துழாய் மாலையானே பொன்னிசூழ் திருவரங்கா எனக்கு இனி கதியன் சொல்லாய் என்னுடைய ஆளுடைய கோவே என்று திருமாலையிலே இருபத்தி ஒன்பது முப்பது பாடு பாசுரங்களிலே அற்புதமாக அருளியிருக்கிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார். எனக்கு ஊர் இல்லை, நிலமில்லை, உறவில்லை, உன் பாதத்தை தவிர வேறு பற்றுக்கோல் இல்லை. கரிய நிற கண்ணனே கதர்கிறேன், எனக்கு வேறு யார் வினை தீர்ப்பவர்கள், உன்னை தவிர யார் இருக்கிறார்கள்? மனதிலே தூய்மை இல்லை, வாயிலே இனிய சொல்லில்லை, கோபத்தில் விழித்து எதிரிகளை அழித்த துளசி மாலை அணிந்த பெருமானே எனக்கு இனி என்ன கதி சொல், என்னை ஆளுகிற அரசனே என்று தன்னிடத்தில் உள்ள இயலாமையை, அதாவது வைணவ பரிபாஷையில் சொன்னால் உபாய சூன்யதையை சொல்லுகிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார். மேலும் அடுத்து மிகுந்த சிந்தனைக்குரிய திருமாலைக்கு உயிர் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி எட்டாவது பாட்டையும் பார்க்கலாம். மேம்பொருள் போகவிட்டு மேம்பொருள் போகவிட்டு மெய்மையை மிக உணர்ந்து ஆம் பரிசு அறிந்து கொண்டு ஐம்புலன் அகத்து அடக்கி காம்பரத் தலை சிரைத்து உன் கடைத்தலை இருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ் புனல் அரங்கத்தானே என்கிற அற்புதமான ஒரு பாடல். மேம்பொருள் போகவிட்டு மெய்மையை மிக உணர்ந்து ஆம் பரிசு அறிந்து கொண்டு ஐம்புலன் அகத்தடக்கி காம்பரச் தலை சிரைத்து உன் கடைத்தலை இருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ் புனல் அரங்கத்தானே. மேம்போக்கான விஷயங்களையெல்லாம் விட்டுவிட்டு உண்மையை உணர்ந்து புலன்களை அடக்கி மொட்டை அடித்து கொண்டு உன் வாசலிலேயே இருந்து வாழும் சோம்பர்கள் தான் உனக்கு உகப்பு போலும் என்று ஆழ்வார் சொல்லுகிறார். இவ்வாறு இருப்பவர், இப்படி இருக்கவர் ரகசியத்திரயனிஷ்டர்கள் என்று சொல்லுகிற முற்றும் துறந்தவர்கள். இதிலே வரக்கூடிய காம்பர சிரைத்து கொண்டு என்பதற்கு மொட்டையடித்தல் என்று ஒரு பொருளை எடுத்து சொல்கிறார்கள் சார். ஆனால் வைணவ சம்பிரதாயத்திலே அந்த மொட்டையடித்து கொண்டு இருப்பது என்பது சம்பிரதாயத்தில் இல்லை. அதனாலே பற்றெல்லாம் அழித்து, பற்றுக்களையெல்லாம் காம்பு கூட இல்லாமல், அதனுடைய வேர் கூட இல்லாமல் அவற்றையெல்லாம் துறந்து என்று பொருள் உள்ளதுதான் சரியாக இருக்கும் என்பது ஒரு முக்கியமான செய்தி. ஆக அப்படி இருப்பவர்கள் யார் என்றால் ரகசியத்திரயனிஷ்டர்கள் என்று சொல்லுகின்ற முற்றும் துறந்த வைணவர்கள். இவர்களின் நிலைதான் வைணவத்தின் உன்னதமான நிலையாகும். இப்படி அப்படிப்பட்ட வைணவர்கள்தான் உனக்கு வேண்டியவர்கள் போலும் என்று சொல்கிறார். அப்படி இருந்து வாழும் சோம்பரை உகத்தி போதும் என்று சொல்லுகிறார் இந்த ஆழ்வார்.
தொண்டரடிப்பொடி ஆழ்வாரின் திருப்பள்ளியெழுச்சி தமிழின் முதல் சுப்பிரபாதம். கம்பீரமான பாடல்கள் அமைந்தது. இவரது திருப்பள்ளியெழுச்சி இவருடைய நிறைவு பிரபந்தம் என்று பார்த்தோம். பிற்காலத்தில் எழுந்த சுப்பிரபாத ஸ்தோத்திரங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக முதன் முதலில் தோன்றியது ஸ்ரீ ரங்கநாதரை அரங்கநாதனை எழுப்பும் இந்த சுப்பிரபாத தோத்திரம் இதுவே ஆகும். வைணவர்கள் அனைவராலும் இது தினந்தோறும் அனுசந்திக்கப்படுவது. கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான், கணையிருள் அகன்றது காலையம் பொழுதாய், மதுவெறிந்தொழுகின மாமலர் எல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்து ஈண்டி எதிர்திசை நிறைந்தனர் இவரொடும் புகுந்த இருங்களிற்று ஈட்டமும் பிடியொடு முரசும் அதிர்தலில் அலைகடல் போன்றுளது எங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்று அற்புதமாக முதல் பாசுரத்திலே சொல்லுகிறார். கதிரவன் சூரியன் கிழக்கே தோன்றிவிட்டான், இருள் அகன்றது, காலை பொழுது காலை பொழுது மலர்கள் மலர்களில் தேன் ஒழுகுகிறது, தேவர்கள் வந்து எதிர் திசையை நிரப்புகிறார்கள், அவர்களுடன் ஆண் பெண் யானைகளின் கூட்டமும் வந்திருக்கின்றன, முரசு கடல் அலை போல அதிர்கிறது, அரங்கனே எழுந்திருப்பாயாக என்று இப்படியாக பகவானையே எழுப்பும் பாடல்கள் பத்தும் அமைந்திருக்கின்றன. திருவரங்க பெருமானை எழுப்ப வந்த தேவர்கள் கடவுளர் அனைவரையும் அழகாக தொகுத்து பட்டியலிடுகிறார் இந்த பிரபந்தத்திலே. இவர்களுக்கெல்லாம் நாளோலக்கம் அருளுவதற்கு எழுந்திருப்பாய் என்கிறார். ஓலக்கம் என்றால் அத்தாணி மண்டபத்தில் கூடுவது. அத்தாணி மண்டபத்திலே வந்து அவர்களுக்கு அவர்களுக்கு காட்சி கொடுத்து அவர்களுக்கு அருள் செய்வது ஓலக்கம். ஓலக்கம் அருள்தல் என்று பெயர். நாளோலக்கம். தொண்டரடிப்பொடி ஆழ்வாரின் திருமாலை பாசுரங்கள் அனைத்தும் ரத்தினங்கள். இந்த பாடலை எத்தனை முறை நாம் கேட்டிருக்கிறோம். பச்சை மா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமான அருளானே. அரங்கனே உன் பெயரைச் சொல்லும் இன்பம் இந்திர பதவியை விட பெரிது என்கிறார் இந்த பாசுரத்தில். அற்புதமான தமிழ் வாக்கியங்கள் தான், தமிழ் வார்த்தைகள் தான். பொருள் தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு ப இந்த பாடல்களெல்லாம் மிகவும் எளிமையாக அமைந்திருக்கின்றன. மற்றும் ஒரு பாடல், வேதநூல் பிராயம் நூறு. ஒரு மனிதனுக்கு வேதம் சொல்லக்கூடிய வயது நூறு. மனுஷர்தாம் புகுவரேலும் பாதியும் உறங்கி போகும். அதிலே பாதி இரவு தூங்கி விடுகிறோம். பன்னெண்டு மணி நேரம் தூக்கம். இரவு பன்னிரெண்டு மணி நேரம் என்றால் வயதிலே ப பாதி நேரம் தூங்கி போய் விடுகிறோம். வேதநூல் பிராயம் நூறு மனுஷர்தாம் புகுவரேலும் பாதியும் உறங்கி போகும். நின்றதில் பதினையாண்டு பேதை பாலகன் அதாகும். மிச்சம் இருக்கிறதுல பதினைந்து ஆண்டு சின்ன குழந்தை, பேதை, பாலகன் அப்படியாக போய்விடும். அதுபோக பிணி, பசி, மூப்பு, துன்பம் இதெல்லாம் சேர்ந்து விடுகிறது. எனக்கு வயதில் இருந்து என்ன பிரயோஜனம், ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே என்கிறார். வேதங்கள் மனிதனுக்கு நூறு வயது என்று சொன்னாலும் அது அதில் பாதி உறங்க தூக்கத்தில் போய்விடுகிறது. பதினைந்து ஆண்டுகள் சிறுவனாய் கழிந்து விடுகிறான். வியாதி, பசி, வயதாவது துன்பம் என்றும் விரயம். இதனால் பிறவியே வேண்டாம் என்கிறான், அரங்கனே வேண்டாம் என்கிறார். மற்றும் ஒரு பிரசித்தமான பாடலையும் பார்க்கலாம். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமாகண்டு உடல் எனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. மேற்கு பக்கம் தலையை வைத்து கொண்டு கிழக்கு பக்கம் காலை நீட்டி வடக்கு பக்கம் முதுகு காட்டி தெற்கே முகம் நோக்கி கடலின் நிறமுள்ள கடவுளான திருமால் சயனித்திருக்கும் அழகை கண்டு என் உடல் உருகுகின்றதே, நான் என் செய்வேன் என்கிறார். அவருடைய காலத்தில் திருவரங்கத்தில் தானே வாழ்ந்திருக்கிறார். திருவரங்கம் எப்படி இருந்திருக்கும் என்று கற்பனை செய்து பார்ப்பதற்கு அவர் அருளியிருக்கக்கூடிய ஒரு பாடல் உதவுகிறது. வண்டினம் முரலும் சோலை, மயிலினம் ஆளும் சோலை, கொண்டல் மீது அணவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை, அண்டர்கோன் அமரும் சோலை அணி திருவரங்கம் என்று திருமாலையிலே சொல்லுகிறார். வண்டினம் முரலும் சோலை, வண்டுகள் பாட, மயில்கள் ஆட, மேகங்கள் அணவும் அணுகும் தேவதேவன் அமரும் சோலை திருவரங்கம் என்று வர்ணிக்கிறார். அந்த அளவுக்கு மரங்களும் சோலைகளும் பூக்களும் வண்டுகளும் மயில்களும் நிறைந்ததாக திருவரங்கம் விளங்கியிருக்கிறது என்று அறிய முடிகிறது. இந்த காலத்திலே எல்லாம் காங்கிரீட் சோலைகளாக ஆகிவிட்டது என்பதுதான் உண்மையான ஒரு செய்தியாகும். ஏற்கனவே முன்னமே ஒரு பாடல் பார்த்தோம். கரும்பு சோலைகள் சூழ்ந்த திருவரங்கத்தில் இருப்பவனே என்று சொல்லுவார். இப்போது கரும்பமர் சோலை சூழ்ந்த அரங்கமா கோயில் கொண்ட கரும்பினை கண்டு கொண்டு என் கண்ணினை கழிக்குமாறே என்று சொன்ன பாடலையும் பார்த்தோம். அப்படி கரும்பு சோலைகள் சூழ்ந்த அரங்கம் திருங்க அரங்கமா கோவில் கொண்ட கரும்பு, அவனே ஒரு கரும்பு என்று அனுபவிக்கிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார். அப்படி இருந்த திருவரங்கம் இப்பொழுது மிக்க மாறிவிட்டது. ஆனாலும் அந்த அரங்கனுக்கு புகழ் குன்றவில்லை. அரங்கனுக்கு உண்டான சிறப்பு அப்படியே தான் இருக்கிறது, ஓங்கி போய் கொண்டிருக்கிறது. அப்போது இருந்ததை விட இப்போது பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து குழுமி அவனுடைய அருளை பெற்று வருகிறார்கள். அதனாலே இங்கேயே திருவரங்கத்திலேயே இருந்து திருவரங்கத்திலேயே வாழ்ந்து திருவரங்கனுக்கு மட்டுமே பாடிய ஆழ்வார்கள் திருப்பாணன், தொண்டரடிப்பொடியாழ்வார் ஆகிய இருவருடைய பாடல்கள் அற்புதமான பாடல்களாக அமைந்திருந்திருக்கிறது. அவருடைய இரண்டு பிரபந்தங்கள், தொண்டரடிப்பொடி ஆழ்வாருடைய பிரபந்தங்களை அடுத்து வரும் நாட்களில் பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். திருவரங்கம் கோவில் கொண்ட எம்பெருமான் அரங்கநாதன் திருவடிகளே சரணம். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருவடிகளே சரணம். இந்த பிரபந்தங்களுக்கு அற்புதமாக உரை வழங்கி இருக்கக்கூடிய பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.